ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து குந்தர்ப்பள்ளி ஆட்டு சந்தை. நம்ம மாட்டு சந்தை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம். இன்றைக்கி வந்து ஆட்டு சந்தையை வந்து அப்படியே கவர் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ போயிட்டு பார்க்கலாம் ஆட்டு சந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க என்ட்ரன்ஸு ஆட்டு சந்தைக்கு. ஆட்டு சந்தையோட என்ட்ரன்ஸே இதுதான். வளர்ப்பு குட்டிங்க பாருங்கள், இதெல்லாம் நாட்டு வளர்ப்பு குட்டி தாங்க. சூப்பராக இருக்குது. என் குட்டியெல்லாம் எவ்வளோண்ணா போகும்? குட்டியெல்லாம் எவ்வளோ போகும்?
கிட்ட 4500 ஒரு குட்டி.
ஒரு குட்டி 10,000. அதுக்கே கேட்டாங்களா இல்லையா? வியாபாரம் கம்மி தான். ஏன்னா நல்லதான் 10,000 தாங்க சொல்லியிருக்காங்களாம். அது என்னது குறும்பாடு சொல்லுவாங்கள்ல, அதுங்க. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பர்கூர் குறும்பாடுங்க. அவ்வளோ இருக்குது பாருங்க இதெல்லாம். இதுதாங்க என்ட்ரன்ஸு ஆட்டு சந்தைக்கு. ஆட்டு சந்தையோட என்ட்ரன்ஸே இதுதான். ஸோ இது கூட இது உள்ள தான் போகணும். ஆட்டு சந்தையை பொறுத்த வரைக்கும் அங்கே பெரிய தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய ஆட்டு சந்தை கூட சொல்லலாம். நல்லா பாருங்கள். எங்கள் மச்சான் ஒருத்தன் வந்து வளர்ப்பு குட்டியை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே எல்லாமே நாட்டு வளர்ப்பு குட்டிங்க, நல்லா ஜம்முன்னு கிடைக்குங்க. வளர்ப்பு குட்டிங்க பாருங்கள், இதெல்லாம் நாட்டு வளர்ப்பு குட்டி தாங்க. சூப்பராக இருக்கும். என் குட்டியெல்லாம் எவ்வளோண்ணா போகும்? குட்டியெல்லாம் எவ்வளோ போகும்?
கிட்ட 4500 ஒரு குட்டி.
ஒரு குட்டி. இது நாட்டு ஆட்டு குட்டி தாங்க. 4,500 ரூபா வந்து அண்ணா வந்து சொல்லியிருக்காப்புல. பார்க்குறது பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. சுத்தமான இந்த நாட்டுக்குட்டிங்க, ரொம்ப ஹைட்டும் இருக்காது. அது இயற்கையாகவே நம்ம இடத்துல வளரக்கூடிய ஒரு நாட்டுக்குட்டிங்க. அது 4,500 ரூபா வந்து ரேட்டு வந்து அண்ணா சொல்லியிருக்காருங்க. செம்மறி ஆடுங்க. ஸோ செம்மறி ஆடுங்க பாருங்கள், சைஸு ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகபட்சமாக வந்து செம்மறி ஆடுகளும் நாட்டு ஆடுகளும் பார்த்திங்கன்னா குந்தர்ப்பள்ளி சந்தையில் நிறைய வரும். எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் நான் செம்மறி ஆடு குட்டிங்க எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இதெல்லாம் குட்டிங்க, செம்மறி ஆட்டுக்குட்டி, வளர்ப்பு குட்டிங்க. வெள்ளாட்டு குட்டி கேட்டோம், அது வந்து ஒரு சின்ன குட்டி, அது 4,500 ரூபா ரேட்டு சொன்னாங்க. இதெல்லாம் எவ்வளோன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் எவ்வளோண்ணா ஒரு குட்டி?
ஆ,
எவ்வளோ ஒரு குட்டி இதெல்லாம்?
7 கொடு.
7.5? எந்த ஊர் குட்டிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் சின்கோத்தர்,
ஆந்திராவா கர்நாடகாவா?
கர்நாடகா.
ஓஹோ, 7,500 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த குட்டிங்க. கர்நாடகா குட்டிங்க எல்லாமே. இல்லை இல்லை, கர்நாடகா குட்டிங்க ஃபுல்லாக 7,500 ரூபாங்க.
சரியான ஒரு மொட்டை கடை ஒன்று இருக்குது பாருங்கள், நாட்டு கடை. அது இது நாட்டு கடாய்ங்களா நெல்லூர் குட்டிங்களாண்ணா? நெல்லூர் குட்டிங்களா நாட்டு கடை தான். நல்லா மொட்டை கடைங்க, நல்லா பெரிய சைஸ் குட்டி. எவ்வளோண்ணா அது? 22. 22ங்க இது. பாருங்க அதெல்லாம் எப்படி இருக்குன்னு. இந்த ஆடி வேற இருக்குது. 22,000 ரூபா. நாட்டுக்குட்டிங்க, நல்லா சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது குட்டி. குந்தர்ப்பள்ளி ஆட்டு சந்தைக்கு ஆடோட இருக்குது. இந்த ஆட்டோட குட்டிங்க அது. வாங்கிட்டீங்களா இல்லை விற்கிறதுக்காக கொண்டு வந்துங்க? எவ்வளோ சொல்லிடுங்க குட்டி ஆடும்? 10,000. அதுக்கே கேட்டாங்களா இல்லையா? வியாபாரம் கம்மி தான். ஏன்னா நல்லதான் 10,000 தாங்க சொல்லியிருக்காங்களாம் அது. இந்த குட்டி பாருங்க, இது பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி தான் இந்த குட்டி ப்ளஸ்ஸு இந்த ஆடுங்க, நாட்டாடு. 10,000 தான் சொல்லியிருக்காங்களா. ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுங்க, அது கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எப்படி இருக்குது பாருங்கள். இது நாட்டுக்குட்டிங்க தான், நாட்டுக்குட்டி தானே இது?
நாட்டுக்குட்டிண்ணா.
எந்த ஊர் குட்டிண்ணா அது?
இது தெரியாதுண்ணா, இது யாரோ
எந்த ஊர்? தமிழ்நாட்டு குட்டியா இல்லை ஆந்திரா குட்டியா?
ஆந்திரா குட்டி.
ஆந்திரா குட்டி தாங்க இது. ஒரு ஆனால் சைஸ் வந்து சின்ன சைஸு தான் இருக்குது குட்டி. இதெல்லாம் எவ்வளோண்ணா போகும்?
அண்ணா இதா 10,000ண்ணா.
10,000 போகும்.
10,000 இதெல்லாம் 10,000.
ஆ சரி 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 சரி. கெடா குட்டி தாங்க இதெல்லாம், ஒரு 10,000 போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆந்திரா குட்டிங்க.
ஆந்திரா.
இந்த பக்கம் ஒரு 2 குட்டி இருக்குங்க. இது கலர் பார்த்தீங்களா? இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு. குட்டியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கலரை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மட்டும் பார்த்தீங்களா? செம்ம கலருங்க அது. வெள்ளை கருப்பு, ஆனால் மீடியமான சைஸ் குட்டிங்க. இதெல்லாம் 9,000 10,000 இந்த ரேஞ்சு, 10,000க்கு மேலே இப்படி தாங்க விற்கிது கடா குட்டிங்கெல்லாம். நல்லா செம்மையாக இருக்குதுங்க குட்டி. இது ஒரு கலர் ஆடுங்க. இது பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இது என்ன ஆடுன்னே தெரியல, நாட்டு ஆடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது பாருங்கள். கலர் செம்மையான கலரு, பார்க்குறதுக்கே நல்லா லட்சணமாக இருக்குது, சைனியாக இருக்குது கலரு. Super super super. செம்ம சைஸில் ஒரு மொட்டை கடாய்ங்க, நாட்டு கடாய். எவன் சைஸ் இருக்குது பாரு. இல்லை சேல் ஆயிடுச்சுங்கன்னு நினைக்கிறேங்க. சேல் ஆயிடுச்சு. இதெல்லாம் உங்கள் தானா?
இல்லை நம்மள்து தானே.
இன்னும் சேல் ஆகலைங்களா?
என்ன சார்
சரி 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 சரி.
வியாபாரம் கம்மி.
இது சைஸுங்க பீஸு. அதுவும் உங்கள் தானாண்ணா?
அதான் நம்மளுது.
ஆஹா. இதெல்லாம் என்னென்ன போகும்?
இதெல்லாம் 35,
ம் எவ்வளோ கறி விழும் இதெல்லாம்?
இதெல்லாம்
50 கிலோவுக்கு மேலே தான் வரும். சரிங்க சரிங்க. பாருங்கள் சைஸ்க்கு ரெண்டு கடை என் அண்ணன் தான். அது நல்லா பெரிய சைஸுங்க. 35,000 அப்படி சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு கடை இருக்கா, இந்த பக்கம் ஒரு கடை. இதெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 45லேருந்து ஒரு 50 கிலோ கறி உள்ளோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு கடை 35,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க ரேட்டு. செம்ம சைஸ். நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டு பிடிச்சிட்டு வந்தாங்கல்ல, அதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா அது கொடியாடும். அது கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர். கொடியாடு சூப்பராக இருக்குது. எந்த ஊர் ஆடுனது? டேம் ரோட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க அது கொடியாடு. ஸோ அந்த மாதிரி ஆடு வாங்கணுன்னா எவ்வளோண்ணா வரும்? 13,000, 10,000க்கு மேலே தான். ஆஹா ஆமாம். பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த சைஸில் ஆடு வாங்கினா 12,000 13,000 இந்த மாதிரி போதுங்களாங்க. நல்லா பெரிய கடை, மொட்டை கடை அந்த மாதிரி பெருசாக வாங்கினீங்கன்னா 20,000லேருந்து 35,000 வரைக்கும் வந்து ரேட்டு போயிட்டுருக்குது. குட்டிகளை பொறுத்த வரைக்கும் செம்மறியாட்டு குட்டி ஓரளவுக்கு சைஸ் ஓரளவுக்கு மீடியமாக இருந்துச்சுன்னா 7,000 7,500 சொல்கிறாங்க. அதே நாட்டுக்குட்டி சின்னதாக பார்த்தேன் நான் காமிச்சேன், அந்த ஆடு வந்து 4,500 ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய இன்னும் எங்கேயுமே ஆடுமே இந்த வாரம் வந்து வியாபாரம் இல்லை, எல்லாமே நிற்கிதுங்க. இதெல்லாம் ஒரு 10,000 ரூபா சைஸில், இந்த சைஸில் இருந்துச்சுங்கன்னா எல்லாமே 10,000 ரூபா ரேஞ்சில் தாங்க போயிட்டு இருக்குதுங்களா. குட்டிங்க பாருங்கள், எல்லாமே கடா குட்டிங்க. இதெல்லாம் கடா குட்டிங்கெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் 10,000 10,000க்கு மேலே தாங்க இந்த குட்டிங்கெல்லாம். ஒவ்வொன்றும் இந்த மாதிரி பாலெல்லாம் குடிக்க போகிறாரா? சரி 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 சரி. பாலெல்லாம் கறந்துட்டு இருக்காங்க இவங்க. பாலெல்லாம் கறந்து இங்கே குடிக்கிறாங்க. இது பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. அந்த முடியெல்லாம் வந்து சுருட்டி சுருட்டி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பர்கூர், என்னது குறும்பாடு சொல்லுவாங்கள்ல, அதுங்க. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பர்கூர் குறும்பாடுங்க. அவ்வளோ இருக்குது பாருங்க இதெல்லாம். இது கறிக்காக தான், கறிக்காக தான். Okay okay okay. இது எங்கெங்கே கிடைக்கும் ப்ரோ? இது பர்கூர் வேறு எங்கே கிடைக்கும்?
ஆந்திரா, மகாராஷ்டிரா.
ஆந்திரா, மகாராஷ்டிரா எல்லா இடத்துலாம் கிடைக்கும். Okay okay. இப்போ இந்த சைஸ் இருக்குது, இந்த ஆடெல்லாம் எவ்வளோ ப்ரோ ஆகும்? இப்போ ஒரு இந்த சைஸ் இருக்குது 8,000 ரூபாய் மினிமம். 8,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுனா இந்த சைஸ் இருந்தால். இந்த சைஸ் பாருங்கள், இதெல்லாம் ஒரு 8,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களாங்க. பர்கூர் குறுமாடுங்க சொல்லுவாங்கள்ல, குறுமாட்டு கறி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாங்க இது குறுமாடு, பர்கூர் குறுமாடு. ஹாய் ஹாய் ஹாய், அவர் தாங்க ஓனரு, பர்கூர் குறும்பாடு.
இப்போ இருக்கிற சைஸ் வந்து 8000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாமே செம்மறி ஆடுங்க. இந்த லைனில் அந்த ரோட்லேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஃபுல்லாக எல்லாம் செம்மறி ஆடுங்களே. செம்மறி ஆடுங்களா தான் அதிகமாக இருக்கும். ஃபுல்லாக செம்மறி ஆடுங்க தான். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளாடு இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக செம்மறி ஆடுங்க. இது ஃபுல்லாக எல்லாம் செம்மறி ஆடுங்க. இங்கே செம்மறி ஆடுங்க. இங்கே வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சந்தகரி ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸான சந்தகரி ஹோட்டல் பாருங்கள். சந்தகரி ஹோட்டல் இருக்கா? இவங்க வந்து நம்ம மற்றப்பள்ளியில் கூட பார்க்கலாம் சந்தகரி ஹோட்டல். மற்றப்பள்ளியில் ரொம்ப ஃபேமஸ்ஸு சந்தகரி ஹோட்டல் அண்ணன். எல்லாம் ஃபுல்லாக இங்கே வந்து சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். இங்கே வர வியாபாரிங்க, வாங்குறவங்க, எல்லாம் விற்கிறவங்க எல்லாருமே வந்து சுட சுட சாப்பாடுங்க சந்தகரி ஹோட்டலில். ஃபுல்லாக இங்கே பாரு ப்ரீடு ஜாஸ்தியாக இருக்குங்க. அங்கே எல்லாமே சாப்பிட்ருக்காங்க. 150 ரூபான்னு நினைக்கிறேங்க சாப்பாடு. கறி ஒரு 150 ரூபான்னு நினைக்கிறேன். பார்சல் வேணுங்கிறவங்களுக்கு பார்சலும் கட்டி கொடுக்குறாங்க. இங்கேருந்து இந்த வெள்ளாட்டு குட்டி ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெள்ளாடுங்க அந்த ஏரியா அந்த பக்கம் எல்லாமே ரெண்டுமே கலந்த மாதிரி தாங்க வச்சுருக்காங்க. இடையில இடையில கூழ் கடை எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க கூழில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சைடிஷ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் வெள்ளாடுங்க, ஃபுல்லாக வெள்ளாடு. இங்கே பாருங்கள், குறும்பாடு, எல்லாம் குறும்பாடுங்க, ஃபுல்லாக வெள்ளாடுங்க. ஏகப்பட்ட ஆடுங்க இருக்கும், வெரைட்டி வெரைட்டியான ஆடுங்க. ஏன்னா இது பெரிய சந்தைங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ரொம்ப பெரிய சந்தை. இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து சாப்பாடு வடையோட இங்கே ஒரு சாப்பாடு கடை இருக்குங்க. இங்கேயும் வரவங்களுக்கு அங்கே ஒரு சந்தகரி ஹோட்டல், இங்கே ஒரு மினி சாப்பாடு. ஸோ இங்கேயும் வந்து கொஞ்சம் பேர் சாப்பிட்டு தான் இருக்காங்க. இதான் ஆடுங்க. இந்த பக்கம் நிற்கிதுங்க பாருங்க ஃபுல்லாக எல்லாம். இதெல்லாம் வாங்கி சேல்ஸ் ஆன ஆடுங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய சந்தைங்க, நல்லா மாட்டு சந்தை மாதிரி நல்லா பெரிய சந்தை இது. நிற்கிதா அடைக்குது. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் அதாவது சீசன் இருந்தால் இந்த ஏரியா வரைக்கும் ஆடுங்க நிற்கும், அந்த புளிய மரம் வரைக்கும். ஸோ சீசன் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இது வரைக்கும் ஆடு நிற்குதுங்க. ஃபுல்லாக சந்தைங்க அது, குந்தர்ப்பள்ளி ஆட்டு சந்தை. ஆனால் இங்கே வந்து ஆடு நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம பார்த்து வாங்கிட்டு போக முடியும். ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது ஆடுங்க. கெடாலேருந்து குட்டிங்கள்லாம் இருந்து நிறையா இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த ஆட்டு சந்தை தெரியும், தெரியாதவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய ஆடுங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. வேறு இதெல்லாம் கொடி ஆடுங்க, இது கொடி ஆடுங்கன்னு சொல்லுவாங்க. இது கொடி ஆடு தானே? கொடி ஆடு தானே? இது கொடி ஆடா என்ன? கொடி ஆடு. கொடி ஆடுங்க இதெல்லாம். நல்லா சரியான லென்த்துங்க. நல்லா குட்டிங்க, சைஸ் குட்டிங்க. நாட்டுக்குட்டி, குட்டி குட்டி பாருங்க, நல்லா சைஸ் வளர்ப்பு குட்டிங்க, ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிங்க தான் இதெல்லாம்.